என் இனிய பொன்மொழிகளே எல்லோருக்கும் வணக்கம். சிந்தித்து பேசு, சபையறிந்து பேசு, சமயம் அறிந்து பேசு, சான்றோர் மதிக்க பேசு, அன்பாக பேசு, அறிவாக பேசு, ஆன்றோர் மதிக்க பேசு, உண்மையை பேசு, ஊருக்காக பேசு, உருப்படியா பேசு, அக்கம் பக்கம் பார்த்து பேசு.
பெரிய பாரதியாரு காலங்க.
வணக்கம். ஸோ நம்ம இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா Reels reaction.
What a woman. இவங்களுக்கு வயசே ஆகும்.
கதகளி டான்ஸ் பண்ற, ஓவர் ஆக்டிங் பண்ற.
ஊருக்குள்ள பிள்ளைய பெத்து விட சொன்னா எல்லாம் குட்டி சாத்தானையும் ராப்பையும் பெத்து விட்டு வீதியில மேய விட்டுருக்கானுங்க.
பாவாடை அவிழும் வயதில் கயிறு கட்டி விட்டவன் எவனோ, தாலி கட்ட வந்தவன் அவனே உறவானவன். கொலுசு இடம் ஓசை கேட்டே மனசில் உள்ள
காம்பேட்ல வர மாதிரி ஃபெட்டாலிட்டியா வகுந்துடணும் அவனையெல்லாம் ரெண்டா. அப்பதான் இந்த மாதிரி தப்புகள் நடக்காம இருக்கும். போயிரு, சப்பு சப்புன்னு அரைஞ்சிரேன், போயிரு, இரிட்டேட் பண்ண.
சார், அவர் இந்த உலகத்துக்கு ஏதோ ஒரு முக்கிய செய்தி சொல்ல வராரு. அவர் கொஞ்சம் சொல்ல விடுங்க.
இப்படி போட்டு இப்படி போட்டு அப்படி போனானா, இப்படி போட்டு அப்படி போட்டு எப்படியோ போனானா, அந்த மாதிரி இல்லையா இருக்கு.
என் தலைவன் சிங்கம் வந்துட்டான்டா. இவனை மட்டும் கார்கிலுக்கு ஒண்டி அனுப்புனா போகும்டா, பனிமலை எரிமலையா மாறும்டா. இவன் நடையப்பார், உடையப்பார், தலையப்பார்.
Nana pacaye apati tek tek na apatia apati tek teku apati to apati kut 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 apacaye ananda pacaye apati tek tek na apatia apati tek teku apati to apati kut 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 apacaye.
Sayang kamu ada di mana? Telah lama enggak jumpa.
என்னடா இது, சின்ன குழந்தை ஜெட்டி மாட்டி விட்ட மாதிரி ஆட்டின்னு.
I was broken from a young age, taking my soak into the masses, writing my poems for the few that look at me, took at me, shook at me, feeling me, singing from heartache, from the pain, taking my message from the veins, speaking my lesson from the brain, seeing the beauty through the.
உனக்கெல்லாம் வெக்கமே இல்லையாடா? சோறு தானே திங்கிற. எரிச்சல் வருது இவனை. நான் கெட்ட வார்த்தையில திட்டி போயிருவேன். அப்புறம் பெத்தம் கொதிக்குது உன்னை பார்க்க பார்க்க. போயிரு.
Meanwhile.
டேய், ஏன்டா இதெல்லாம் பண்ற? டேய், ஓ ஓகே. என்ன சார் சொல்றான்? ஓ அப்ப சரி. சொல்றா.
ஓ, பாக்குறதுலாம் அழகா இருக்கே.
ஆமாங்க, பாக்கிறதுல அழகா இருக்கு. நான் ட்ரெஸ் தான் சொன்னேன்.
வளத்துக்கே கோடி ரூபா கொடுக்கலாம், 10 ரூபா தான் இருக்கு. லைக் செய்ய வைத்த பதிவு.